வடமாகாண விளையாட்டு திணைக்களத்தினால் வருடந்தோறும் நடத்தப்படும் வர்ண இரவு 2015 விருது வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது.
ஆறாவது முறையாக இடம்பெற்ற வர்ண இரவு விருது வழங்கும் நிகழ்வு நெல்லியடி மத்திய கல்லூரியின் கலையரங்கத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ரவீந்திரனின் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார். சர்வதேச, தேசிய மற்றும் உள்ளூர் போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்த வடமாகாணத்தைச் சேர்ந்த வீர வீராங்கனைகள் இதன்போது விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
வடபகுதி மாணவர்கள் கல்வியில் எவ்வளவு தூரம் அக்கறை காட்டுகின்றார்களோ அதே அளவு விளையாட்டுத் துறைகளிலும் ஈடுபடல் வேண்டும். அதன் மூலம் அவர்களின் மூளை விருத்தி மேலோங்கும், கல்வி நடவடிக்கைகளில் மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள். கடந்த 3 தசாப்தங்களாக இப்பகுதியில் இடம்பெற்ற கொடிய யுத்தத்தின் காரணமாக இப்பகுதி மாணவர்கள் தமது விளையாட்டுத் துறைகளில் மிக கூடிய ஆர்வம் காட்ட முடியாது முடங்கி இருந்தவை இப்போதைய விளையாட்டுகளின் பெறுபேறுகளில் இருந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வடமாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் உள்ள வீர வீராங்கனைகள் நவீன யுக்திகளுடனான விளையாட்டு முறைமைகளை கற்றுக்கொண்டு அதில் தேர்ச்சி பெற்றிருப்பதன் காரணமாக எமது வீர வீராங்கனைகள் அவர்களுடன் போட்டியிடுவதில் சிரமங்களை எதிர்நோக்குகின்றார்கள்.
வர்ண இரவு நிகழ்வில் வடமாகாண கல்வி அமைச்சர் குருகுலராசா, அவைத்தலைவர் CVK Sivagnanam, மாகாண சபை உறுப்பினர்கள், மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்கள், விளையாட்டுத்துறை வீரர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.